சூப்பரான காளான் கிரேவி ரெடிங்க. இந்த காளான் கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு கூட சூப்பராக இருக்குங்க. கல்யாண வீட்டு காளான் கிரேவியை விட நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. Hi friends, welcome to cook with Raji. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போற ரெசிபி காளான் கிரேவிங்க. இந்த காளான் கிரேவி கல்யாண வீட்டு கிரேவி விட நல்லா சூப்பரா இருக்கும். கல்யாண வீட்டுல பரோட்டா, இட்லி, தோசைக்கெல்லாம் ஊத்துவாங்க பாத்தீங்களா காளான் கிரேவி, அந்த அளவுக்கு நல்லா செம்மையான டேஸ்ட்ல இருக்குங்க. என்னோட ஸ்டைல்ல கல்யாண வீட்டு காளான் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிடுங்க. ஸோ வாங்க இப்ப காளான் கிரேவி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னா பாருங்க, ரெண்டு காளான் எடுத்து வச்சிருக்கேன். ஒவ்வொன்றும் இரநூறு கிராம் இருக்கும். நானூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் இதெல்லாம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இது வந்து காஷ்மீரி மிளகா, இது கலர் கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் தேங்காய் இதெல்லாம் அரைக்கிறதுக்கு. ஸோ இது எப்படி பண்றதுன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல காளானை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க எவ்வளோ அது ஒரு மாதிரி கருப்பு கருப்பா இருக்கா. இந்த இதெல்லாம் நம்ம கழுவி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டீங்கன்னா இந்த கருப்பெல்லாம் நல்லா போயிருங்க. நான் கழுவிட்டு வந்து காட்டுறேன். பாருங்க, நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இது நான் வாங்கி ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதனால கொஞ்சம் அந்த கலர் மாறி இருக்கு. நீங்கள் உடனே வாங்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சிங்கன்னா இந்த மாதிரி கலர் இருக்காது. நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சதுனால இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை நம்ம இந்த பெருசாக இருக்கிறதெல்லாம் நாலாக கட் பண்ணிக்கலாம், சிறுசாக இருக்கிறதெல்லாம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாங்க. போதும், கட் பண்ணிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி சின்னதாக இருக்கிறத நம்ம ரெண்டாக கட் பண்ணால் போதுங்க. பெருசாக இருக்கிறது மட்டும் நாலு பீஸாக நான் கட் பண்ணிக்கிறேன். பாருங்க, அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகவும் கட் பண்ணி வச்ச வெங்காயம், அப்புறம் காஷ்மீரி வத்தல் ஒரு அஞ்சு வத்தல் எடுத்து வச்சிருக்கேன். இது காரம் இருக்காது, கலருக்கு மட்டும்தான். இது நல்லா வதக்கிக்கலாங்க.
வெங்காயம் ஃபுல்லாக வதங்கணும்னு இல்லைங்க, பாதி வதங்கினா போதும். இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் மூணு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிடலாம். இது ரொம்ப வதங்கணும்னு இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சிடலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். நான் அரைச்சிட்டு வரேன். பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். நம்ம ஸ்டவ்வில் இன்னொரு பேன் வச்சுக்கலாங்க. நம்ம Cook with Raji சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் ஒரு குட் நியூஸுங்க. நான் மூணு வருஷமாக Raji's homemade hair oil prepare பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த ஹேர் ஆயில் வந்து ரொம்ப நல்லாவே மூவ் ஆகிட்டு இருக்குது. இதோட பெனிஃபிட் என்னென்னா, இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஹேர் ஃபால் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். டேண்ட்ரஃப் இருந்தால் டேண்ட்ரஃப் கிளியர் பண்ணும். இதை தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் முடி வந்து நல்லா அடர்த்தி கொடுக்கும். அப்புறம் முடி வந்து சாஃப்டாக ஷைனிங்காக வருங்க. இந்த ஹேர் ஆயிலை ஆர்டர் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் இன்னொரு பேன் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பேன் லைட்டாக ஹீட் ஆகவும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் காஞ்சிருச்சு, நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க நீள நீளமாக, இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிடலாங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. அந்த பச்சை வாசம் எல்லாம் போகணும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்குறேங்க. இது நான் வீட்டிலேயே அரைச்சது, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நான் இது வீடியோ போட்டிருக்கிறேன், பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள்.
இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு சீக்கிரமாக வதங்கிருங்க. ஏன்னா நம்ம தண்ணி எல்லாம் விட்டு அரைக்கலை, தண்ணி விடாமல் அரைச்சதுனால சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இது நீங்கள் பா தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். அதில் நான் இதோட லிங்க் இருக்கும். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மணமும் நல்லா கமகமன்னு இருக்கு. இப்போ பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இது இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த தக்காளி, வெங்காயம், மிளகாய் இதெல்லாம் சேர்த்து இதையும் லைட்டாக வதக்கிக்கலாங்க. இந்த தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். லைட்டாக அந்த நல்லா கொதி வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. சீக்கிரமாகவே வதங்கிரும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி அரைச்சதுனால அது சீக்கிரமாகவே வதங்கிரும். நான் அந்த வெங்காயம் தக்காளி அரைக்கும் போது தண்ணி கொஞ்சமாக தாங்க ஊற்றினேன், ரொம்பலாம் ஊற்றலை. ஏன்னா தண்ணி ஊற்றி அரைச்சா கொஞ்சம் சீக்கிரம் நல்லா அரைப்பட்டுருன்னு தண்ணி ஊற்றினேன். அந்த தண்ணியெல்லாம் வத்துறதுக்காக நான் வதக்கிட்டு இருக்கிறேங்க. பாருங்க, இப்போ ஓரளவுக்கு நல்லா வத்தி வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சோம்ல காளான், இதை சேர்த்துக்கலாங்க. காளான் சேர்த்துட்டு கிண்டி விடும்போது இதுலயே தண்ணி வந்து விடுங்க. காளான்லேயே தண்ணி விடும். நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. பாருங்க, அப்படியே வெறும் காளானை போட்டு அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. சப்போஸ் உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டேன். இது கட்டியாக இருக்குது. நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே மிக்சியில் அரைச்சிருந்தேன்ல, அதில் கொஞ்சம் அந்த தக்காளி எல்லாம் இருந்தது, அதை கழுவி வச்சுருக்கேன். அந்த தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை ஒரு லைட்டாக கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. அப்போ தான் தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும்.
அவ்வளோதாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இது மறுபடியும் நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாங்க. மசாலாவுக்கு நான் என்ன பவுடர் சேர்க்க போகிறேன்னா வத்தப்பொடி தாங்க சேர்க்க போகிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடி சேர்த்துருக்குறேங்க. இந்த வத்தப்பொடியும் நான் ஏற்கனவே அரைச்சி போட்டிருக்கிறேன். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். இது போதுமானது. இது நல்லா காரமாக இருக்கும், அதனால நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள். காஷ்மீரி மிளகாய் போட்டு அரைக்கும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா கலராக வேணும்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாய் சேர்க்காமலே அரைக்கலாம். அது இந்த அளவுக்கு கலர் இருக்காது. இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். இதை மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஏற்கனவே மசாலா அரைச்ச தண்ணி தான், அதான் நான் சேர்த்துட்ருக்கிறேன். பத்தலைன்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு போதுங்க. இதுவும் நல்லா கொதிச்சு வரணும். இன்னொரு பத்து நிமிஷம் கொதிச்சு வெந்தா போதுங்க. மஷ்ரூம் வந்து சீக்கிரமா வெந்துடும். பாருங்க, இது அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சுங்க. ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதுல இன்னும் எக்ஸ்ட்ராவா சுவையை கூட்டுறதுக்கு இன்னும் ஒரு சின்ன வேலை பண்ண வேண்டியது இருக்கு. அது என்னன்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம இது டேஸ்ட் கூட்டுறதுக்கு கொஞ்சமா தேங்காய், அப்புறம் முந்திரி பருப்பு, அப்புறம் கசகசா, இந்த மூணும் சேர்த்து அரைச்சி போட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. பாருங்க, கொஞ்சமாக தான் முந்திரி பருப்பு எடுத்துருக்கிறேன் பாருங்க. அதே மாதிரி தேங்காயும், தேங்காய் ரொம்ப போட வேண்டாம், சும்மா கொஞ்சமாக போதும், இந்த அளவு போதுங்க. அப்புறம் கசகசா, கசகசா ரொம்ப முக்கியங்க.
நீங்கள் கசகசா போடும்போது தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். பாருங்க, நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுறேங்க. பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இப்போ இதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாங்க. இன்னும் இதில் இவ்வளோ இருக்குல்ல, இதை தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். இதுவும் நல்லா ஃபுல்லாக எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம இந்த முந்திரி கசகசா தேங்காய் அரைச்சி ஊற்றுறது தாங்க இதில் ப்ளஸ்ஸு. ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் கல்யாண வீட்டில் சாப்பிட்ற அந்த காளான் கிரேவி விட இது சூப்பராக இருக்குங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இந்த கிரேவிக்கு தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கட்டியாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு விருப்பமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் ரொம்ப தண்ணியாக இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு கட்டியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இந்த கிரேவியை சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ நல்லா ஒரு டேஸ்டாக இருக்கும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இது தனியாக எண்ணெய் எல்லாம் ரொம்ப பிரிஞ்சு வரணும்னு இல்லை. பாருங்க, லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்தாலே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதில் லைட்டாக மல்லி இலை தூவிக்கலாங்க. ரொம்பவே நல்லா இருக்கும் மல்லி இலை தூவும் போது. அவ்வளோதாங்க. மல்லி இலை தூவினா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷான இலையை தூவிக்கோங்க. எனக்கு இது கொஞ்சம் இதாயிடுச்சு, காஞ்சிருச்சு. பாருங்க, சூப்பரான காளான் கிரேவி ரெடிங்க. பாருங்க, சூப்பரான காளான் கிரேவி ரெடிங்க. இந்த kaallaan gravy இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு கூட சூப்பராக இருக்குங்க. கல்யாண வீட்டு காளான் கிரேவியை விட நல்லா டேஸ்டாக சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு நான் வந்து இதுக்கு மெயின் டிஷ்ஷாக சப்பாத்தி தாங்க செஞ்சுருக்கிறேன். சப்பாத்திக்கு இந்த காளான் கிரேவி ரொம்பவே நல்லா டேஸ்டாக இருக்கும். இப்போ இது டேஸ்ட் பார்த்துடலாங்க.
சூப்பரா இருக்கு. டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்குதுங்க. ரொம்பவே சூப்பரா வந்திருக்குதுங்க. இந்த காளான் கிரேவிய நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த காளான் கிரேவி டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்புறம் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சமையல் எதுவானாலும் ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல நான் ஒரு சூப்பரான ரெசிபியோட பாக்குறேங்க. பாய்.